சாப்பாடு ரெடியா இல்ல காஷ்ரி ஏய் ஏன் ஒரு மாதிரி உட்காந்துருக்க என்னாச்சு ஒன்னும் ஒண்ணு இல்லையா இல்லையே நீ எப்பயுமே இப்படி இருக்க மாட்டியே இப்ப என்ன ஒரு ஆள் கொஞ்ச நேரம் தனியா உட்கார கூடாதா சும்மா தனியா உட்காந்தா வந்து நோய் நோய் எனக்கு கொஞ்சமா ஸ்பேஸ் கூட ஓகேவா யார் இப்ப நோய் நோய் பண்ணிக்கிட்டு இருக்கா சரி என்னாச்சு சொல்லு இப்போ எதுக்கு انت வந்து கேள்வியா கேட்டிருக்க உனக்கு எதா வேணுமா பசிக்குதா சோர் வேணுமா எனக்கு உனக்கு சோர்ல வேணானே ஏன் மூணு உட்கார்ந்திருக்க பார்க்க முடியல அதனால தான் கேக்குறேன் பா சாமி எனக்கு ஒரு மாதிரி இருக்கு நான் உட்கார்ந்திருக்கேன் கொஞ்ச நேரம் விட்டா நானே சரியாயிடுவேன் அதுக்குள்ள நச அசன் பண்ணாத கல்யாணம் பண்ணதுக்கு இதெல்லாம் தேவைதான் சரிம்மா உக்காந்துக்கோ இருக்கிற வேற ஏங்க அவ ஹஸ்பண்ட் கார் வாங்கிட்டாங்களாம் அவ கார் வாங்கிட்டு அவ்வளோ சீன் போட்டு எனக்கும் கார்ல போன ஆசையா இருக்கும்ல என் ஃப்ரெண்டு பிரீத்தி அவ ஹஸ்பண்ட் அவளை அடிக்கடி வெளியே கூட்டு போறாங்க போன வார கூட வெளியே போயிட்டு வந்தாங்க நீங்க எப்பயாவது வெளில கூட்டு போறீங்களா வாரத்துக்கு ஒரு நாள் கூட வெளியே போறது இல்ல நீங்க என்னடான ஒரு வாரத்துக்கு ஒரு நாள் கூட வெளில வர மாட்டீங்க இந்த கூட்டு போக மாட்டீங்க அப்புறம் அவ ஹஸ்பண்ட் அவளுக்கு அனிவர்சரிக்கு ஐபோன் வாங்கி கொடுத்தாங்களாம் என் போனும் உடஞ்சி எவ்வளவு நாள் ஆகுது நானும் தானே கேக்குறேன் ஒரு நார்மல் போனாவது வாங்கி தரலாம்ல அப்புறம் ஆர்த்தி அவ ஹஸ்பண்ட் அவளை அவ்வளவு நல்லா பாத்துக்கிறார் அவன் பார்லர் போகணும்னு சொன்னப்போ அவரே கடை கொடுத்து எடுத்துகிட்டு போயிட்டு வாமான்னு சொன்னார் அன்னைக்கு நான் தமா ஐப்ரோ பண்ணிட்டு வந்ததுக்கு நீங்கள் என்ன எவ்வளோ பேச்சு பேசுனீங்க ஏன் தான் இப்படி இருக்கீங்களோ நீங்கள் எப்போங்க இப்படிலாம் இருப்பீங்க பிரியா நல்லா சமைப்பா நீ என்னைக்காவது ஒரு வாட்டி நல்லா சமைச்சிருக்கியா ம் சொல்லு பிரீத்தி அவன் புருஷன் வந்ததுக்கு அப்புறம் எப்படி தம்ம கவனிப்பா நீ என்னைக்காவது கவனிச்சிருக்கியா ச்வாத்தி அவ புருசனை மாமா மாமானு கூப்பிடுவா நீ என்னிக்காவது மாமா கூட கூப்பிட வேணாம் என்னெங்க என்னங்கன்னு கூப்பிட்டுருக்கியா எங்கடா போற எங்கடா வர ஆர்த்தி மெசேஜ் பண்ணுவ உடனே மெசேஜ் பண்ணுவா நீ என்னைக்காவது மெசேஜ் பண்ணிருக்கியா நீங்க ஏன் ஆர்த்திக்கு மெசேஜ் அனுப்பிச்சீங்க அது அது வந்து அது அது மெசேஜ்லாம் பண்ணுமா நீ யாரோ மெசேஜ் அம்ச்சி யாரோ கூப்பிடுறாங்க பாரு இரு யார் மேல அந்த வீட்ல உங்களை யார் கூப்பிடுறா இருமா யாரு பாத்துட்டு வந்திர இருமா டேய் வேலை வாங்குறதே இந்த வேலையா போச்சு இந்த பொண்ணுக்கு என்ன திமுறா உட்காண்டிருக்கி யார் இந்த நேரத்துல ஆர்த்தி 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 என்ன மெசேஜ் பண்ணியிருக்கா என் புருஷன் வெளியே போயிருக்கான் இங்க என் பொண்டாட்டி என் உசுரை வாங்கிட்டு இருக்கா இரு அவளை ஒழிச்சு கட்டிட்டு நான் வரேன் ஒண்ணுலமா ஆபீஸ் மெட்டு

போறம்போக்கு கால்ல இருந்து எல்லா வேலையும் நான் மட்டுமே செஞ்சுக்கிட்டு கால் மல் கால் போட்டு உட்காந்துருக்க சாவடி ஏன் மேல படுது சாரி ஒழுங்கா தொடங்க எங்க தொடக்க விட்டாதான எங்கம்மா இருக்கும்போது நான் தான் ராஜாவா இருந்தேன் எப்போ உன்னை கல்யாணம் படிக்கணும் அப்பவே என் வாழ்க்கை நாசமா போச்சு கல்யாணம் பண்ணிப்பாரு உன் வாழ்க்கை நல்லா இருக்கும்னாங்க இப்ப வேலைக்காரனா இருக்க இருடி தூங்கும் போது உன் தலையில கல்ல போட்டுட்டு ஆர்த்திய கல்யாணம் பண்ணிக்கிறேன் டி ஆர்த்திய இருங்க ஆ வரமா ராஜுமா என்ன பண்ற நைட்டு வெளியே போகிறேன் போயிட்டு விட்டுமா போயிட்டு வாங்க போயிட்டுமா இல்ல நைட்டு சரக்கு அடிக்கலான்னு சொன்னாங்க சரி ஓகே அப்புறம் நைட்டு வரமாட்டேன் வீட்டுக்கு காலைல தான் வருவேன் சரி போயிட்டு வாங்க காலைல சீக்கிரம் வந்துடுங்க

அவர மச்சான் அப்பறம் யாerte பேசிட்டிருக்க சரி மச்சான் busyயா இருப்ப நான் அப்புறமா கால் பண்றேன் சரி ஓகே டன் சொல்லுடா இல்ல நான் ஷாப்பிங் போறவங்க கார்டு கொஞ்சம் தரீங்களா கார்டா ம் கார்டு ம் வொர்க் ஆக மாட்டீக்குமா வொர்க் ஆகலயா அது எப்படி வொர்க் ஆகாம இருக்கும் எக்ஸ்பيري டேட் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன் எங்கே எக்ஸ்பயர் ஆயிருக்கு அதான் டுவெண்ட்டி செவன் வரைக்கும் இருக்குல்ல நான் ட்ரை பண்ணி பார்க்குறேன் அது ஒர்க் ஆகாதுமா கொடு குடு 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 ஒர்க் கொடு ஏன் ஆமாம்மா அது பின்னு ஏதோ தப்பாக போட்டு இதாகிடுச்சு போல ம் அது கடைசியாக இப்போ ஸ்வைப் பண்ண பணம் வரோம் எதுக்கு அது அது ஃப்ரெண்டோட கல்யாணத்துக்கு போயிருந்தில்ல நீங்கள் இப்போ ஃப்ரெண்டு கல்யாணத்துக்கு போனீங்க ஏய் அதுதான்மா தூத்துக்குடி போறேன்னு சொல்லிட்டு இருந்தேன்ல போன வாரம் நீங்க எப்ப தூத்துக்குடி போனீங்க லாஸ்ட் டைம் புல்லா நீங்க வொர்க் ரோம் ஹோம்னு வீட்லதான இருந்தீங்க ஓ மறந்து போயிட்டேன் உன் தங்கச்சிக்கு தங்கச்சிக்கா ஏன் தங்கச்சிக்கு என்ன தங்கச்சில்லாமா அது அது அம்மா அம்மாக்கு குடுத்துட்டேன் உன் அம்மாக்கா சரி நான் அம்மாக்கிட்ட கேட்டேன் ஏடா மணிச்சறுமா போளவா பாடிச்சேருக்கு போளடா மா அது காஞ்சர் பசல் வலிச்சு பள வேண வேட நான் சொன்ன அவனுக்கு தான் மாஞ்சர் நான் 2 நாள்ல கொடுத்துருன்னு சொன்னாங்க ராஜுமா ராஜுமா தொடக்கு இல்லபா ரூல் நம்பர் ஒன் என்னை பத்தி யார் என்னவனா சொல்லுவாங்க ஆனா நான் சொல்றது மட்டும்தான் நீ கேட்கணும் இவன் அந்த பொண்ணு கிட்ட பேசினா இவன் இந்த பொண்ணு கிட்ட பேசினா அப்படின்னு சொல்லுவாங்க அதெல்லாம் நீ சந்தேகமே படக்கூடாது ஏன்னா நான் சொல்றது மட்டும் நம்பணும் ரூல் நம்பர் டூ பக்கத்துல இங்க பேசுறது அங்க பேசுறது அந்த ஆண்டி கிட்ட பேசுறது இந்த ஆண்டி கிட்ட பேசுறது இங்க ஒரு பையன் இருக்கான் ரொம்ப பேட் பாய் அவங்க அவங்கிட்ட பேசுறது அறவே கூடாது ரூல் நம்பர் த்ரீ முக்கியமான பாயிண்ட் நான் சொல்றது மட்டும்தான் நீ கேட்கணும் நான் சொல்றது நீ அப்படியே நம்பணும் ஃபார் எக்ஸாம்பிள் ஒன்று ஒன்று நாலுன்னு சொல்லுவேன் அப்படியே நம்பிடணும் எங்க சொல்லு ஒன்று ஒன்று எவ்வளோ கரெக்ட் குட் பண்ணி இப்படியே ஃபாலோ